அன்பிற்குரிய Semmozhi Nambi Tv-யின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, Semmozhi Nambi Tv-யை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் அன்பு கூர்ந்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு நல்லாதரவை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருமைக்குரிய நேயர்களே, இன்றைய அரசியல் பற்றி உங்களுக்கு தெளிவான சில நீரோட்டங்களை விளக்கி சொல்லலாம் என்று நான் கருதுகிறேன். இன்றைக்கு திடீரென்று திடீர் அரசியல்வாதி ஒருத்தர் திடீர் சாம்பார் திடீர் ரசம் போல இன்றைக்கு ஒருவர் வந்திருக்கிறார். நான் திரைப்படத்திலே உச்சபட்ச நடிகராக இருந்தேன், இப்பொழுது நான் அரசியல் வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறாரே, ஏன் பாவம் உச்சபட்ச நட்சத்திரமாக இருந்து கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு இருந்தார்ல, அவர் திரைப்படத்திலேயே இருந்து நல்லா சம்பாதிக்க வேண்டியதுன்னு எதுக்கு வராரு? திரைப்படத்தை விட அரசியலில் நிறைய கொட்டி குவித்து இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு அவர் வராரு. ஆனா உண்மையில அது கிடையாது. அரசியலை போல அருமை நண்பர்களை இருபத்தி நாலு மணி நேரமும் மன உளைச்சலோடு இருக்க வேண்டிய ஒரு துறைதான் அரசியல் துறை. மக்களுக்கு சேவை செய்தோமா, இன்று என்ன செய்ய வேண்டும், நாளை என்ன செய்ய வேண்டும், அதிகாரிகள் எப்படி இருக்கிறார்கள், மக்கள் எப்படி இருக்கிறார்கள், அவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பலதரப்பட்ட மக்கள் வசிக்கிறார்கள். விவசாயியிலிருந்து தொழிலாளியிலிருந்து அருமைக்குரிய நண்பர்களே முதலாளி வரை அரசியலிலே இருப்பவர்கள் பாடுபட்டாக வேண்டும். பொறுப்பிலே இருப்பவர்கள். ஒரு முதலமைச்சராவது சாதாரண விஷயம் கிடையாது. டென்ஷன் டென்ஷன் டென்ஷனாகவே இருக்கும். அப்படிப்பட்ட பதவிதான் முதலமைச்சர் பதவி. அருமைக்குரிய நண்பர்களே, அண்ணா அவர்கள் சொல்லுவார், ஒருவன் வழிப்போக்கன் ஒருவன் தன்னிடம் ரத்தினம், மாணிக்கம், வைரம், வைடூரியம், தங்கம் போன்ற விலை உயர்ந்த மணிகளை அவன் வைத்திருக்கிறான். ஆனால் அவன் தங்கியிருக்கின்ற இடமோ வழிப்பறி கொள்ளைக்காரர்கள் இருக்கும் இடம். அந்த இடத்திலே அவன் அதையெல்லாம் பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவன் எவ்வளவு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லுவார்கள். அரசியலிலே அப்படித்தான். இன்றைக்கு அந்த ஆட்சி பளபளவென்று தெரியும். ஆனால் அந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டு மக்களுக்கு சேவை செய்து மக்களுடைய அனு அனு மக்களுடைய அன்பை பெறுவதற்கும் அவருடைய பாசத்தை பெறுவதற்கும் எவ்வளவு சிரமம் என்பதை அந்த பதவியிலே இருப்பவர்களுக்காகத்தான் தெரியும். ஏதோ விஜய் போல திடீரென்று முதலமைச்சராக வரலாம் என்று கனவு கண்டு கொண்டு வருபவர்களுக்கு தெரியாது. அருமை நண்பர்களே, இது காரணம் என்னன்னா, புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிச்சான். அதை போல அந்த பழமொழியை போல இன்றைக்கு விஜய் எம்ஜிஆரை பார்த்து அவர் வந்திருக்கிறார்.
எம்ஜிஆரை பார்த்து எத்தனையோ திரைப்பட நடிகர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் வெற்றி பெற்ற வரலாறு கிடையாது. எம்ஜிஆர் மட்டும் வெற்றி பெற்றார் என்று சொன்னால், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு காங்கிரஸ் பேர் இயக்கத்திலிருந்து பேரறிஞர் அண்ணாவினுடைய கருத்துக்களை கேட்டு, அவருடைய கொள்கைகளை கேட்டு, அவருடைய கோட்பாடுகளை கேட்டு, அவருடைய பேச்சிலே அவர் மயங்கி அந்த அழகான சொற்களுடைய சாராம்சங்களை அவர் ரசித்து, திமுகவில் இருந்தால்தான் மக்களுக்கு தொண்டு செய்ய முடியும், மக்களுக்கு சேவை செய்வதற்கே பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார், அவருக்கு நான் துணையாக இருப்பேன் என்று வந்தவர்தான் மரியாதைக்குரிய புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். அதை யாரும் மறந்துவிட முடியாது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு வந்து இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டார், உழைத்தார், தன்னுடைய பொருளை கூட செலவு செய்தார், அண்ணாவுக்கு உறுதுணையாக இருந்தார், மேலவை உறுப்பினராக ஆனார். அதன் பிறகு சட்டமன்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினரானார். அதற்கு பிறகு இந்த கட்சிக்கே இந்த கட்சிக்கே பேரறிஞர் அண்ணாவுடைய மறைவுக்கு பின்னால் கலைஞர் அவர்கள் தலைவரான பிறகு இந்த கட்சிக்கே பொருளாளராக இருந்தவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். சில மனமாச்சரியங்கள் காரணமாக அவர் தனி கட்சி ஆரம்பித்தார். இந்த கட்சிக்கு கூட அண்ணாவின் தன்னுடைய தலைவன் அண்ணாவின் பெயரில்தான் அண்ணா திமுக என்று பெயர் வைத்தார். மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டார்கள், மக்கள் அவரை நம்பினார்கள், வாக்களித்தார்கள், முதல்வரானார், நாட்டை ஆண்டார் பதிமூணு ஆண்டு காலம். அவருக்கு ஈடா நீ விஜய், நீ அவருக்கு ஈடா? அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து பாடுபட்டவர், கொள்கையின் அடிப்படையிலே பாடுபட்டவர். நீ ஏதோ உச்சபட்ச நடிகராக இருந்து டான்ஸ் ஆடி இருந்துட்டு திடீர்னு நான் அரசியலுக்கு வரணும் வரையே எதுக்காக நான் கேட்கிறேன்? இன்றைக்கு அரசியலுக்கு வரீங்களே, அந்த காலத்திலலாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களெல்லாம் மேடையில் பேச முடியாது, தெருவிலே நடக்க முடியாது, அவ்வளவு குடைச்சல் கொடுப்பாங்க. அவங்க தெருவில் நின்று பேசினா யாரும் கேட்க மாட்டாங்க, போய்க்கணும் வந்துக்கணும் இருப்பாங்க தவிர கேட்க மாட்டான். சிறிது நாளுக்கு பிறகு அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று திண்ணையிலே உட்கார்ந்து கொண்டிருப்பவர்கள், தெருவிலே நடப்பவர்கள் அப்படி நின்று பார்த்தான். அதற்கு பிறகு அவர்கள் என்ன பேசுகிறார் என்று கவனித்தார்கள். அதற்கு பிறகு அந்த பிள்ளைங்க பேசுறதுக்கு சரியா தானே இருக்குதுன்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு படிப்படியாக திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்தது. அந்த திராவிட முன்னேற்ற கழகம் வளர்கின்ற பொழுது எத்தனையோ தியாகிகள், எவ்வளோ பேரு காவல்துறையிலே குண்டாந்தடி அடிபட்டு இறந்தவர்கள் இருக்கிறார்கள், துப்பாக்கி சூட்டிலே இறந்தவர்கள் இருக்கிறார்கள், சிறைச்சாலையில் இறந்தவர்கள் இருக்கிறார்கள், தமிழுக்கு போராடி இறந்தவர்கள் இருக்கிறார்கள், இந்த தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ தியாகத்திலே பூத்த ஒரு நெருப்பு தான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் வளர்ந்தவர்கள்தான் இவர்கள் என்பதை விஜய் மறந்துவிடக்கூடாது. நீ மட்டும்னா உனக்கும் திமுக தான் அட்ரஸா இருந்தது. உங்க அப்பாவை கேட்டுப்பார், சொல்லுவார். அன்றைக்கு தலைவர் கலைஞரிடம் வந்து எப்படியெல்லாம் இருந்தீர்கள், எப்படியெல்லாம் தலைவர் படத்தை எடுத்தீர்கள், தலைவருடைய அன்பை பெற்றார்கள் என்பது உங்க அப்பாவை கேட்டுப்பார். விஜய், உனக்கும் தெரியும். ஆனா அரசியல் உன்னை கண்ணை மறைக்கிறது. திடீர்னு அரசியல்வாதி ஆகிவிட்டாயே, உன் கண்ணை மறைக்கிறது. அந்த கண்ணை மறைத்ததின் விளைவாகத்தான் தளபதி அவர்களை இந்த நாட்டில் முதல் முதல்ல யார் யார் தளபதி நான் கேட்கிறேன். தளபதினு எங்களுடைய மரியாதைக்குரிய கழகத் தலைவர் அவர்களுக்கு சொன்னது இன்னைக்கு நேரத்தில் இல்லை, ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே அவரை தளபதி என்று சொன்னோம். இன்றும் சொல்லுவோம், நீ என்ன திடீர் தளபதி ஆயிட்டியா? திடீர் சாம்பார் மாதிரி திடீர் தளபதி ஆயிட்ட. அவன் சொல்றான் தலைவர் தளபதினா ஒரே ஒரே தான். டேய், ஏண்டா அழிஞ்சு போறீங்க? வேணாம் வேணாம். உண்மையை மாற்ற முடியாது, நிதர்சனத்தை மறுக்க முடியாது. எத்தனையோ நீ இன்னைக்கு அரசியலுக்கு வரன்றிய, உன்ன மாதிரியே தான் ஆசைப்பட்டு ரொம்ப பேர் அரசியல் வந்தாங்க. ஏன்? அருமைக்குரிய சிவாஜி கணேசன் தெரியுமா? நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் கூட திமுகவில் இருந்து அதற்கு பிறகு அவர் காங்கிரஸில் இணைந்து அதற்கு பிறகு தனியாக ஒரு கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் தேதி எண்பதாவது வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருடம் தமிழக முன்னேற்ற முன்னணி என்று ஆரம்பித்தார். அதனுடைய வரலாறு என்னாச்சு? பாவம், அவரே தோத்து போயிட்டார். அந்த கட்சி ஒன்றும் வேலைக்கு ஆகல. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சுல, சாதாரணமாக நினைக்காதீங்க அரசியல, ஏதோ நடிகர்னா நாடாண்டுலாம் நினைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல தேசிய முற்போக்கு முன்னணின்னு நம்முடைய விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பிச்சாரு. என்னாச்சு அந்த கட்சி? மேட்ரு முடிஞ்சுதா? வர முடிஞ்சுதா? கஷ்டமாயி போச்சு. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாங்க. என்னாச்சு? படுத்துக்குச்சு. அடுத்தது ரெண்டாயிரத்தி ஏழுல சரத்குமார் அவர் ஆரம்பிச்சாருங்க. என்ன தெரியுமா? மக்கள் சமத்துவ கட்சி ஆகுது. அது என்னாச்சு? சமத்துவமாகி போச்சு. அதே போல கார்த்திக் அருமையான தலைவருங்க, சரி நிறைய ஒன்ன மாதிரி தான் உச்ச நடிகராக இருந்தார். எவ்வளோ திரைப்படத்தில் நடித்தார் கதாநாயகனா. முத்துராமன் அவருடைய பையன் கார்த்திக்கு அவர் ரெண்டாயிரத்தி ஏழுல அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அகில இந்திய நாடாளும் கட்சியாம். நீ விட்டு வெற்றி கழகம்னு பேர் வச்சுக்கிறிய, அதுக்கு முன்னோட்டியா நாடாளும் கட்சின்னு பேர் வச்சவர் தான் கார்த்திக். இன்னைக்கு என்ன ஆச்சு? வீட்டை கூட ஆள முடியல அவரால், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அருமைக்குரிய நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல டிஆர் ஆரம்பிச்சாருங்க, தாயக மறுமலர்ச்சி கழகன்னு. அது என்ன ஆச்சுங்க? ரெண்டாயிரத்தி பதினாறுல கருணாஸ் ஆரம்பிச்சாருங்க முக்குலத்தோர் முன்னணின்னு. அது என்ன ஆச்சுங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மன்சூர் அலிகான் இந்திய ஜனநாயக கட்சின்னு ஆரம்பிச்சாருங்க. என்னங்க ஆச்சு? அவ்வளோதாங்க, படுத்துக்கிச்சுங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அருமை நண்பர்களே, நம்ம கமல் ஆரம்பிச்சாருங்க ஒரு கட்சி. பாவம், அது என்னாச்சு? மக்கள் நீதி மையம்னு. அது என்னாச்சு? பாவம், அவராலே முடியல. ஆனா ரஜினிகாந்த் உஷாரா இருந்தார். ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி, இது வேண்டாம், நம்ம ரசிகர்களை காப்பாற்ற முடியாது, நாளைக்கு பிரச்சனை வந்தா பாவம் அவங்கள இட்டுன்னு போயிட்டு அவங்கள கஷ்டத்துல நம்ம விட்டுருவோம், வேணான்னு புத்திசாலித்தனமா உணர்ந்து தன்னுடைய ரசிகர்களை காப்பாற்ற வேண்டும் என்று மனிதாபிமானத்துடன் முடிவெடுத்தவர் தான் ரஜினிகாந்த். அதற்கு பிறகு இப்போ விஜய் வந்திருக்காருங்க. அவர் என்ன அர்த்தம்? முதலமைச்சராக என்ன எவனாவது எக்கேடு கெட்டுப்பட்டோம், ரசிகர்கள் எங்கேயாவது உதவாங்கட்டும் போகட்டும் வரட்டும். ஐயோ, அவர் ரசிகர்கள் இருக்கிறாங்களே, எம்மா சாமி, அராஜக பேர் வழிங்க. ஐயோ, அந்த வேன்ல ஏறுறானுங்க பாரு. இப்போ இவருக்கு புதுசா ஒரு இது, என்னை காவல்துறை தடுக்கிறது தடுக்கிறது என்று நான் கேட்குறேன். இவ்வளோ கூட்டம் வருத, ரசிகர்கள் வராங்களே, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா யார் பொறுப்பு? அவ்வளோ பேர் ஒரு இடத்துல டம்மா வராங்க, நீ துட்டு கொடுத்து விட்டு வரையோ இல்லை அவங்களா வராங்கன்றது தெரியாது, போக போக தெரியும். அது ஒரு இடத்துல எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா என்ன ஆகும்? ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா யார் பொறுப்பு? காவல்துறை தானே பொறுப்பு. நாளைக்கு காவல்துறை தானே பதில் சொல்லுவீங்க. அதனால அவங்க சில கட்டுப்பாடுகள் போடுறாங்க. அந்த கட்டுப்பாடை ஏற்றுக்கிட்டு தான் வேணும். அது அந்த கட்டுப்பாட்டுக்கு வந்தால்தான் நீ இந்திய தேசியத்துடைய இந்தியாவுடைய சட்ட திட்டத்துக்கு கட்டுப்படுவாய். ஆகவே விஜய் அவர்களே, அனாவசியமாக பேச வேண்டாம், உன்னை தடுப்பதற்கு யாரும் இல்லை, தற்குறித்தனமாக நடக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, நம்முடைய Semmozhi Nambi Tv யை சப்ஸ்கிரைப் செய்து உதவும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.